பத்தாம் வகுப்பு கணிதம் அலகு எட்டு புள்ளியியலும் நிகழ்தகவும் பயிற்சி எட்டு புள்ளி மூன்றில் முதல் கணக்கு பார்க்கிறோம். மூன்று நாணயங்கள் சுண்டப்படும் பொழுது கிடைக்கும் கூறுவெளியை மர வரைபடத்தை பயன்படுத்தி எழுதுகன்னு கேட்கப்பட்டிருக்கு. மூன்று நாணயங்கள் சுண்டப்படும் நிகழ்விற்கான மர வரைபடம். முதல் நாணயம் சுண்டப்படும் பொழுது முதல் நாணயத்தில் கிடைக்கக்கூடிய மதிப்புகள் ஹெச் மற்றும் டி, பூ தலை மற்றும் பூ. அடுத்து இரண்டாவது நாணயத்தை சுண்டுறோம். இரண்டாவது நாணயத்தை சுண்டும் பொழுது கிடைக்கக்கூடிய மதிப்பு அதே ஹெச் டிஇ. முதல் ஹெச்சில் ஹெச்சு டியும் கொடுத்துக்கிறோம். அடுத்து டியில் ஒரு ஹெச்சு டியும் கொடுத்துட்றோம். அடுத்து மூன்றாவது நாணயம் சுண்டப்படும் பொழுது கிடைக்கக்கூடிய மதிப்புகள்னு பார்த்துட்டோம்னா ஒவ்வொரு மதிப்போடையும் வச்சு ஒரு ஹெச் மற்றும் டியை கொடுத்துக்கிறோம். இப்போ முதல் ஹெச்சோட ஒரு ஹெச்டி, அடுத்து டீயோட ஹெச்டி, அடுத்து கீழே டீயில் ஹெச்டி எழுதியிருக்கிறோம். அந்த மதிப்பை வச்சு ஒரு ஹெச்டி, டீயை வச்சு ஒரு ஹெச்டி. மூன்று நாணயங்களும் சுண்டப்படுவதற்கான மர வரைபடம் கொடுத்துட்டோம். இந்த மர வரைபடத்தை பயன்படுத்திட்டு இதனுடைய கூறுவெளி என்னன்னு எடுத்து எழுதிக்கலாம். கூறுவெளி என்பதை எஸ்ன்னு சொல்லுவோம். Sample space S equal to. இதை எப்படி இணைக்கலாம் அப்படின்னா முதல் மதிப்புகளை முதல் நாணயத்தில் ஹெச் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இரண்டாவது நாணயத்திலையும் ஹெச், மூன்றாவது நாணயத்திலையும் ஹெச் எடுக்கிறோம். அதே முதல் நாணயத்தில் ஹெச்சை வச்சு அடுத்த மதிப்பை இணைக்கிறோம். முதல் நாணயத்தில் ஹெச், இரண்டாவது நாணயத்திலையும் ஹெச், மூன்றாவது நாணயத்தில் டிஇ. முதல் நாணயத்தில் ஹெச் எடுத்துட்டு இரண்டாவது நாணயத்தில் டி எடுக்கிறோம். டி எடுத்துட்டு மூன்றாவது நாணயத்தில் ஹெச், அடுத்து ஹெச் டி டின்னு சொல்லிட்டு இணைச்சிக்கிறோம். முதல் நாணயம் முதல் நாணயத்தில் ஹெச்சை எடுத்துட்டு நான்கு மதிப்புகள் எழுதியாச்சு. இரண்டாவது நாணயத்தில் முதல் நாணயத்தில் டீயை எடுத்துக்கிறோம். இரண்டாவது நாணயத்தில் ஹெச் மற்றும் ஹெச், அதே T E H T E T T H. இறுதியாக மூன்றுமே பூ இருக்கிற மாதிரி டி டி டின்னு கொடுத்துட்றோம். கூறுவெளியில் மொத்தம் எட்டு மதிப்புகள் கிடச்சிருக்குது. Thank you.